Hello friends, welcome to SMART WORK channel. இந்த வீடியோவில் திருக்குறள் 10th Thirukkural 14வது அதிகாரம் ஒழுக்கம் உடைமை. ஒவ்வொரு வீடியோவிலும் 5 குறள் பார்க்கலாம். இதில் ஒழுக்கம் உடைமை கீழே முதல் குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதோட விளக்கம், ஒழுக்கமே எல்லோருக்கும் மேன்மையை தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட சிறந்ததாக போற்றப்படும். மு. வரதராசன் அவரோட விளக்க உரையை தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேறினும் அஃதே துணை. இதோட விளக்கம், ஒழுக்கத்தை வருந்தியும் போற்றி காக்க வேண்டும். பலவற்றையும் ஆராய்ந்து போற்றி தெளிந்தாலும் அந்த ஒழுக்கமே வாழ்க்கையில் துணையாக விளங்கும். மூணாவது குறள், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். விளக்கம், ஒழுக்கம் உடையவராக வாழ்வதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும். ஒழுக்கம் தவறுதல் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாகிவிடும். நான்காவது குறள், மறப்பினும் ஓத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். விளக்கம், கற்ற மறைப்பொருளை மறந்தாலும் மீண்டும் அதனை ஓதிக் கற்றுக் கொள்ள முடியும். ஆனால் மறை ஓதுவனுடைய குடிப்பிறப்பு ஒழுக்கம் குன்றினால் கெடும். ஐந்தாவது குறள், அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. விளக்கம், பொறாமை உடையவனிடத்தில் ஆக்கம் இல்லாதவாறு போல ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்க்கையில் உயர்வு இல்லையாகும்.